Welcome to 7 Second GK. இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC Group 4 2026 and 27க்காக வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் 4 தான் வந்து இந்த வீடியோ பதிவு வந்து பார்க்குறோம். இந்த கிளாஸ் 4 வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அறநூல் தொடர்பான செய்திகளில் பழமொழி 400. ஏற்கனவே நம்ம நாலடியார் வந்து பார்த்துட்டோம், நான்மணி கடிகையும் வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோ பதிவில் பழமொழி 400 இந்த டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா TNPSC 2025 கேட்ட கொஷின் ப்ளஸ் புக் ப்ரூஃப் வந்து அலகு 7க்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து வீடியோ பதிவாக ஃபஸ்ட்டு வீடியோ பதிவாக வந்து அதான் அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். பார்க்காத நண்பர்கள் வந்து பாருங்கள். PDF வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்கோம். அதோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம டைரெக்டாக வந்து கிளாஸுக்கு போகலாம். டாபிக் வந்து பார்த்திங்கன்னா பழமொழி 400. நீங்கள் பழமொழி நானூறுக்கு வந்து வேர் டு ஸ்டடி பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் வந்து எங்கே படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா 6th old புக்கில் செகண்ட் டைமில் பேஜ் நம்பர் 2ல் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு 6th new புக்கில் செகண்ட் டைமில் பேஜ் நம்பர் 17 வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு 7th new புக்கில் தேர்ட் டைமில் பேஜ் நம்பர் 2ல் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 12th new புக்கில் பேஜ் நம்பர் 203ல் வந்து கொடுத்துருக்காங்க. 12th சிறப்பு தமிழ் புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 16 வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th வரைக்கும் வந்து படித்தாலும் போதும். ஆனால் வந்து 11th 12th வந்து இந்த 12th வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாயிண்ட் தான் வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் வந்து பார்த்துக்காங்க. அலகு 7 பார்த்தீங்கன்னா புக் சோர்ஸ் மட்டும் தான் கேட்டிருக்காங்க, வேறு அவுட் ஆஃப் சோர்ஸ் வந்து எங்கேயுமே கேட்கல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டிருக்க மாதிரி வந்து 15 கொஷினுமே வந்து புத்தகத்தில் நம்ம தான் கேட்டிருக்காங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் சோர்ஸும் கொடுத்துருக்கோம், புத்தக சோர்ஸும் கொடுத்துருக்கோம். பழமொழி நானூறின் உருவம். ஆசிரியர் மூன்றுரை அரையனார். ஊர் பெயர் பார்த்தீங்கன்னா மூன்றுரை. அரையன்னா அரசனை குறிக்கும். சமயம் பார்த்தீங்கன்னா சமணம். பாடல்கள் 400. பாவகை பார்த்தீங்கன்னா வெண்பா. பழமொழி நானூறின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா மூன்றுரை அரையனார். ஊர் பெயர் மூன்றுரை. அரையன்னா அரசனை குறிக்கும். சமயம் சமணம். பாடல்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 400. பாவகை வெண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறின் உருவம். நெக்ஸ்ட்டு, இவர் மூன்றுரை என்னும் ஊரை ஆண்ட அரசனாக இருக்கலாம், அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம். நூற்றாண்டு பார்த்தீங்கன்னா 4ஆம் நூற்றாண்டு.
நெக்ஸ்ட்டு பெயர் காரணம். ஒரு கதையோ வரலாற்று நிகழ்வோ கட்டி உரைக்கப்பட்டு பாடலின் இறுதியில் பழமொழி நீதி சுட்டப்படுவதாலும் 400 பாடல்களை உடையதாலும் பழமொழி நானூறு என்று பெயர் பெற்றது. பழமொழி என்ற சொல் முதன் முதலில் அகநானூற்றில் வருகிறது. பழமொழி என்ற சொல் பார்த்தீங்கன்னா முதன் முதலில் அகநானூற்றில் வருகிறது. நெக்ஸ்ட் பாயிண்ட், 11 கீழ்கணக்கு நூல்களுள் மிகுதியாக வரலாற்று குறிப்புகளை கூறும் நூல் இதுவே. மிகுதியாக வரலாற்று குறிப்புகளை கூறும் நூல் பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு பெயர்கள் பழமொழி, முதுச்சொல். நெக்ஸ்ட்டு பழமொழி நானூறின் மேற்கோள்கள். ஆற்றுணா வேண்டுவது இல். நெக்ஸ்ட்டு கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். அறமோ நரி நக்கிற்று என் கடல். கற்றலின் கேட்டலே நன்று. நெக்ஸ்ட் பாருங்க, திங்களை நாய் குரைத்தற்று, பாம்பறியும் பாம்பின் கால், முள்ளினால் முல்லை களையுமாறு, ஆயிரம் காக்கை கோர்க்கல், முறைக்கு மூப்பு இளமையில். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கோள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புத்தகத்துலேருந்து கொடுத்துருக்க ஒரு பாடல் பாருங்க, கல்வியின் சிறப்பு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்று செய்யும் செல்லாத நாடில்லை, அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயம், ஆகையினால் ஆற்றுணா வேண்டுவதில். இதுதான் வந்து பாடல் வரி. என்னன்னா, ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்று செய்யும் செல்லாத நாடில்லை, அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயம், ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இதுதான் வந்து பாடல் வரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாடலுக்கான பொருள் பாருங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அப்படின்னா கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையார் ஆவார். நெக்ஸ்ட்டு அஃதுடையார் நாற்று செய்யும் செல்லாத நாடில்லை, அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும், அவருடைய புகழ் பரவாத நாடில்லை. இதுதான் வந்து செகண்ட் லைனோட பொருள். நெக்ஸ்ட் பாருங்க, அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயம், ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல்.
இதுக்கு பாருங்க, அந்த நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகளே. எனவே அந்நாடுகளுக்கு செல்லும் போது வழிநடை உணவை அவர் எடுத்துச் செல்ல வேண்டிய தேவையில்லை. எந்நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவளிப்பர் என்பது பாடல் உணர்த்தும் கருத்து. ஆற்றுணா வேண்டுவதில் என்பது பார்த்தீங்கன்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என்பது பொருள். வழிநடை உணவு இதனை பார்த்தீங்கன்னா கட்டுச்சோறு என இக்காலத்தில் கூறுவர். வழிநடை உணவுனா கட்டுச்சோறுன்னு சொல்லி இப்போ வந்து நம்ம சொல்கிறோம். நெக்ஸ்ட் பாருங்க, விருந்தோம்பல். இதுவும் வந்து நம்ம வந்து புத்தக சோர்ஸ்லேருந்து கொடுத்துருக்க ஒரு பாடல் தான். மாரியொன்று இன்றி பரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பன்மகற்கு நீருலையில் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள் ஒன்றாகு மூன்றிலோ இல். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாடல் வரி. இதை வந்து இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூன்றுரை அரையனார். இப்போ வந்து இதோட பாடலோட பொருள் பாருங்க. மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் இறந்து நின்றனர். பாரி மகளிர் உலைநீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி பார்த்தீங்கன்னா ஒன்றாகும் மூன்றிலோ இல் என்பதாகும். ஒன்றும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பது இதன் பொருள். இதுதான் வந்து பாடலோட பொருள். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, தமிழர்களின் பண்பாட்டு கூற்றுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். தமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நினைவுகளையும் தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. அப்பாரியின் புதல்வியர் பாணருக்கு புதுமையாக உணவளித்த செய்தியை கூறும் பாடலை அறிவோம். ஏன்னா மேலே கொடுத்துருக்காங்களா அந்த பாடல் தான். இதில் சொல்லும் பொருளும் பாருங்க. மாரி மலை, வறந்திருந்த வறண்டிருந்த, புகவா உணவாக, மடமகள்னா இளமகள், நல்கினால் கொடுத்தாள், மூன்றில் வீட்டின் முன்னிடம், முன்னிடம்னா திண்ணை, இங்கு வீட்டை குறிக்கிறது. இதோடு பார்த்தீங்கன்னா பழமொழி 400 அந்த கிளாஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட்டும் வந்து கொஷின் ஆன்சர் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், ஆற்றுணா வேண்டுவதில் என்ற வரி கொண்ட பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பி, பழமொழி 400. கொஷின் நம்பர் 2, நாலடியாருக்கு இணையான நூல் என அழைக்கப்படும் நூல் எது?
ஆன்சர் சி பழமொழி நானூறு. கொஷின் நம்பர் 3, பழமொழி நானூறு நூலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்கள் மொத்தம் எத்தனை? Answer A 34. Question number 4, கட்டுச்சோறு என்பது கீழ்கண்ட எந்த காலத்தின் பெயராகும்? ஆன்சர் பி இந்த காலம். கொஷின் நம்பர் 5, பழமொழி நானூறு நூலில் இடம்பெற்றுள்ள பழமொழிகள் மொத்தம் எத்தனை? Answer A 400. Question number 6, Tolkappiyar அவர்கள் பழமொழி என்ற சொல்லை கீழ்கண்டவற்றில் எவ்வாறு கூறுகிறார்? ஆன்சர் ஏ முதுச்சொல். கொஷின் நம்பர் 7, ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் என தொடங்கும் பாடலானது பழமொழி நானூறு நூலில் கீழ்கண்ட எந்த தலைப்பில் உள்ள தொகுப்பில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஏ கல்வி. கொஷின் நம்பர் 8, 11 கீழ்கணக்கு நூல்களுள் வரலாற்றை மிகுதியாக கூறும் நூல் எது? ஆன்சர் ஏ பழமொழி நானூறு. கொஷின் நம்பர் 9, ஆற்றுணா வேண்டுவதில் என முடியும் பாடலானது கீழ்கண்ட எதன் சிறப்பை விளக்குகிறது? ஆன்சர் டி கல்வியின் சிறப்பு. கொஷின் நம்பர் 10. நண்பர்களே, கொஷின் நம்பர் 10க்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்ப்போம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ண நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணால் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டினியூ சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதோட PDF வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்கோம். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணலாம். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா முதுமொழி காஞ்சி இதுதான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரோஸ் கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC 2025 வந்து கேட்டிருக்க கொஷினோட டாபிக்ஸ். இந்த டாபிக்ஸ்லாம் வந்து ஒவ்வொரு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு முதுமொழி காஞ்சி தான் வந்து பார்க்க போகிறோம்.